வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற விசேட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். எமது செய்திகளுக்கு நேற்றைய தினம் நிறைய உறவுகள் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள். கொமெண்ட் செய்த உறவுகள் ஒவ்வொன்றுக்கும் எமது ஊடகம் சார்பான தனிப்பட்ட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்ப்போம். இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் வழமை போன்று 80 ரூபாவும், இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் வழமை போன்று 23 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகள் என்னென்ன இதனூடாக அனுப்புகின்றீர்களோ அதற்கு இணங்க இவை மாறுபடலாம். ரியாத்தில் திருடப்பட்ட வாகனத்தை துரத்தி பிடிக்க சென்ற போலீஸ் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்த காரணத்தில் பாலத்திலிருந்து கீழே விழுந்தது. கீழே சென்று கொண்டிருந்த வாகனத்தில் மீது விழுந்ததில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். காவல்துறை அதிகாரி படுகாயமடைந்திருக்கின்றார். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த வீடியோ பதிவையும் அதனுடைய புகைப்படங்களையும் இதில் யூடியூப் விதிமுறைகளுக்கு இணங்க தர முடியாது என்பதை மிக வருத்தத்துடன் அறியத் தருகின்றோம். அட்டை படத்தில் இதனுடைய புகைப்படங்களை தந்திருக்கின்றோம், பாருங்கள். சவுதி அரேபியாவில் இனி இது போன்ற விளையாட்டுகளுக்கு அமைச்சு அனுமதி வழங்குகின்றது. சவுதி அரேபியாவில் பராகிளைடிங் விளையாட்டுக்களை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளனர். சவுதி அரேபியா பரா டையிங் கூட்டமைப்பு தெரிவித்திருப்பதுடன் அபகா தலைமையிடமாக கொண்டு இந்த அமைப்பு வான்வழி விளையாட்டுக்கான முன்னணி இடமாக சவுதி அரேபியா மாற்ற செயலாற்றி வருகின்றது. குறிப்பாக உயர்ந்த மலை பிரதேசங்களில் இதுபோன்று பறப்பவர்களை நீங்கள் அவதானிக்க முடியும். பராகிளைடிங் விளையாட்டுக்கள் என்பது சாய்வான இறக்கைகளை பயன்படுத்தி குன்றுகள், மலைகள் மீதிலிருந்து பறக்கும் ஒரு வகையான விளையாட்டு. இதுவும் ஒரு போட்டியாகும். இதற்கான ஒழுங்குமுறை தேவைகள், பாதுகாப்பு நிலைகள் உறுதி செய்த பிறகு இது தொடர்பான செய்திகளையும் தருகின்றோம். எமது செய்திகளை நாளாந்தம் பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கான ஒரு நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றோ. தற்சமயம் சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கும், அதாவது குரூப் நிலையில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று, நினைவூட்டல் அறிவித்தலும் கூட. குறிப்பாக சவுதி அரேபியாவில் குரூப் நிலையில் இருப்பவர்கள் இதை சரியான முறையில் பயன்படுத்தி புதிய முதலாளியை தேடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லை என்றால் இதுதான் இறுதிச் சந்தர்ப்பமாக கூட உங்களுக்கு இருக்கலாம்.
ஆகவே சவுதி அரேபியாவில் குரூப் நிலையில் உள்ளவர்கள், வேலையிடத்தில் ஓடிச் சென்றவர்கள், ஒப்பந்தம் முடிவடைந்து 60 நாட்கள் ஆன பிறகும் புதிய வேலையில் சேராதவர்கள் ஆகியோர் குரூப் நிலையில் மாற்றி புதிய ஸ்பான்சர் கீழ் பணியில் சேருவதற்கான வாய்ப்பை மனிதவள மேம்பாட்டு அமைச்சு அறிவித்திருக்கின்றனர். ஆகவே குறைந்தது 12 மாதங்கள் சவுதி இருந்திருக்க வேண்டும் என்பது செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு முன்னர் குரூப் வழக்கில் உட்பட்டிருக்க வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் குரூப் நிலையில் உள்வாங்கப்பட்ட நபர் என்றால் இந்த பட்டியல் உங்களை வந்தடையாது. ஆகவே புதிய ஸ்பான்சரின் கீழ் மாறும்போது தொழிலாளிக்கு ஏற்கனவே இருக்கும் லெவி நிலுவைத் தொகையை புதிய முதலாளி செலுத்த வேண்டும் என்பது ஒரு நிபந்தனையாக காணப்படுகின்றது. ஆகவே குரூப் நிலையில் இருப்பவர்கள் இது சரியான முறையில் பின்பற்றி சட்ட ஆலோசனைகள் பெற்று புதிய முதலாளியை தேடிக்கொள்ளுங்கள். தேடி உங்களுடைய நிலைகளை மாற்றியமைத்துக் கொள்ளுங்கள். நிறைய செய்திகள் இருக்கின்றது உறவுகளே. நாளை விரிவான செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.